50,000 கொடுத்தால் நான் செய்வேன்ட்டார். என் கூட தரேன்னு சொல்லிட்டாரு. பணம் தரேன் ஐயா அப்படின்ட்டு. அவர் கொடுத்தது 11,000 கொடுத்தாரு கையில் அன்றைக்கி சாமான் வாங்குறதுக்கு.
50,000 கொடுத்தால்தான் பூஜை செய்வேன் என்று அடம்பிடித்தார்.
ஆரம்பத்தில் ஜுரம்னு நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். திருக்கோளூர் போயிட்டு அன்றைக்கி நைட்டு ஊசி போட்டுன்னு மாத்திரை வாங்கிட்டோம். 3 குளுக்கோஸ் போட்டாங்க. திரும்பி வந்தோம். மறுநாளும் ஹாஸ்பிட்டலுக்கே போகிறோம். மறுநாள் 3 குளுக்கோஸ் போட்டு இந்த மருந்து மாத்திரை கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. ஒன்றும் முடியல என்னால், சாப்பிட முடியல, படுக்க முடியல, தூங்க முடியல என்னால். அப்புறம் முந்துப்பட்டில் ஒரு டாக்டர் முந்துப்பட்டில்.
சாதாரணமான காய்ச்சல், தலைவலி மரணத்திற்கு கொண்டு போகுமா?
அந்த கோயிலே சாமியார், உங்கள் வீட்டாமலுக்கு முடியலைங்க, உங்கள் வீட்டாமலுக்கு முடியலைங்க, நீங்கள் வந்து அழைச்சின்னு போங்க அப்படின்ட்டாங்க. அப்புறம் கார் எடுத்து எங்கள் வண்டி எடுத்து எங்களுக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க.
எல்லா இடத்திலும் முடியாது, முடியாது, முடியாது என்று திருப்பி அனுப்பினார்கள்.
அந்த கை கட்டு வாய் கட்டில் எங்கேயோ அவுத்துட்டு பாடை கட்டுறாங்க. எனக்கு பாடை கட்டினாங்க, பாடை தூக்கி வைக்கிறாங்க. என்ன பாடை தூக்கி வச்சு என்னை சிறுகோட்டை தூக்கி போகிறாங்க. சிறுகோட்டை தூக்கி போய் அங்கே கொஞ்சம் பள்ளம் பறித்து குளத்து சிறுகோட்டில் பள்ளம் பறித்து இந்த பொண்ணை புதைங்க அப்படின்ற அந்த சாமியார் சொல்லிட்டு அந்த சாமியார் போயிட்டாரு.
உயிரோடு இருக்கிறவர்களுக்கு கை கட்டு, கால் கட்டு பாடை செய்தார்களா? மணலில் புதைத்தார்களா? சற்று பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடந்ததென்று.
ஆரம்பத்தில் ஜுரம்னு நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். திருக்கோளூர் போயிட்டு அன்றைக்கி நைட்டு ஊசி போட்டுன்னு மாத்திரை வாங்கிட்டோம். 3 குளுக்கோஸ் போட்டாங்க. திரும்பி வந்தோம். மறுநாளும் ஹாஸ்பிட்டலுக்கே போகிறோம். மறுநாள் 3 குளுக்கோஸ் போட்டு இந்த மருந்து மாத்திரை கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. ஒன்றும் முடியல என்னால், சாப்பிட முடியல, படுக்க முடியல, தூங்க முடியல என்னால். அப்புறம் முந்துப்பட்டில் ஒரு டாக்டர் முந்துப்பட்டில் 7 லட்சம் ஒரு டாக்டர் ஐயா, அங்கே எங்கள் தம்பி பொண்ணு வேலை செய்யுது, நீ வா இத்தை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னாங்க. அங்கே போயிட்டு காமிச்சேன். அங்கே போய்ட்டு ஊசி போட்டு 4 குளுக்கோஸ் ஏறிச்சாங்க. குணமாக இல்லை. என்னை கொண்டு வந்து கருப்புசாமி கோயிலில் போட்டு இவர் வந்துட்டார். 4 நாளாக அங்கேயே இருக்கிறேன், எனக்கு யாரும் இல்லை. அந்த கோயிலே சாமியார், உங்கள் வீட்டாமலுக்கு முடியலைங்க, உங்கள் வீட்டாமலுக்கு முடியலைங்க, நீங்கள் வந்து அழைச்சின்னு போங்க அப்படின்ட்டாங்க. அப்புறம் கார் எடுத்து எங்கள் வண்டி எடுத்து எங்களுக்கு கூட்டின்னு வந்துட்டார். கூட்டின்னு வந்துட்டு கேரளாவில் இருக்கிற ஒரு சாமியார், அவர் ஃபோன் பண்ணி அவர் வர வச்சு நேராக எடுத்து கூட கொண்டு போட்டார். கொண்டு போட்டு பார்த்தா எனக்கு கொடுத்து எனக்கு 50,000 கொடுக்கணும், 50,000 கொடுக்கணும் எனக்கு. 50,000 கொடுத்தால் நான் செய்வேன்ட்டார். என் கூட தரேன்னு சொல்லிட்டாரு. பணம் தரேன் ஐயா அப்படின்ட்டு. அவர் கொடுத்தது 11,000 கொடுத்தாரு கையில் அன்றைக்கி சாமான் வாங்குறதுக்கு. இந்த கோயில், இந்த சுற்றுக்கோயில் எந்த கோயிலுக்குதோ அந்த கோயிலுக்கு பூரா துணிமணி, ஒரு மூட்டை எலுமிச்சை பழம், ஒரு மூட்டை தேங்காய் அந்த இறக்கி இல்லாத அந்த அந்த கோயில் பூஜை விட்டு செருப்பு கொடுத்து அந்த பழம் அந்த தேங்காய் என் பூசை ரொம்ப ரெம்பிடுச்சு. அப்போ கூட நிலவரமாக நிலவரமாக ஐயா நான் போய் கொஞ்சம் நினைக்கல ஐயா நான். அப்புறம் அந்த ஆள் விட்டுட்டு அவங்க 10 பேர் வந்தாங்க. வீட்டில் நடு வீட்டில் எனக்கு எக்கி வளர்த்தி ஏக்க கோணம் வளர்த்தி என்னை சுற்றி உட்கார வச்சு ஆள் நம்ம என்ன போகிறோம் வீடு கிரப்பு செய்கிறோமா அதை பூரா செய்தாங்க. அதை போட்டு அப்புறம் எனக்கு கூட்டி வெளியே கொஞ்சம் கிடத்தி மாலை போட்டாங்க, வாய் கட்டினாங்க, கை கட்டினாங்க, நெத்தியில் காய்ச்சி வச்சாங்க, எனக்கு வாய்க்காய்ச்சி போட்டாங்க. போட்டு எங்கள் பசங்களாம் ஐயுது ஐயா, நம்ம அம்மாளுக்கு மேலே வேஷம் ஆயுது எல்லாம் எங்கள் பொண்ணு எல்லாம் மாறிட்டு ஆயுது. இந்த தெருவு பூரா ஒரு சனம் எட்டி பார்க்க மாட்டாங்க ஐயா. ஏதோ 5 பொண்ணு, எங்கள் மருமகனு, எங்கள் சின்னம்மா ஒருத்தன், இவங்க தாய் சுற்றி வாய் வராங்க. ஆனால் ஆய்வுறது மட்டும் தெரியுது எனக்கு. எம்மா ஆய்வுறீங்க, நான் தான் சாவ போகிறேன், எதுக்குமா ஆய்வுறீங்க அப்படி இருந்தாங்க. என் கயிற்றுல மாலை போட்டு என் தம்பி போட்டி போடக்குள்ள எங்கள் அம்மா அடிச்சிடறாங்க, என் சின்ன ஒருத்தன் அடிச்சிடறாங்க, மாச்சிக்கிறாங்க, குத்திக்கிறாங்க. அப்படி அது மட்டும் கேட்குது. அப்புறம் கேட்டு அந்த கை கட்டு வாய் கட்டல இங்கேயே அவுத்துட்டு பாடை கட்டுறாங்க. எனக்கு பாடை கட்டினாங்க, பாடை தூக்கி வைக்கிறாங்க. என்ன பாடை தூக்கி வச்சு என்னை சுருக்கோடு தூக்கி போகிறாங்க. சுருக்கோடு தூக்கி போய் அங்கே கொஞ்சம் பள்ளம் பறித்து குளத்து சுருக்கோட்டில் பள்ளம் பறித்து இந்த பொண்ணை புதைங்க அப்படின்ற அந்த சாமியார் சொல்லிட்டு அந்த சாமியார் இப்படி போயிட்டார். ஒரு 2 கிலோமீட்டர் போயிட்டார். அங்கேருந்து குரல் கொடுக்குறாரு. ஒரு மணி நேரம் மண்ணுக்குள்ளே இருக்கிற ஐயா. நான் ஒரு மணி நேரம் மண்ணில் இருக்கிறேன். மண்ணுக்குள்ளே இருந்து திரும்பி சொல்கிறாரு அந்த சாமியார், தூக்குடா அவளை அப்படின்னாரு. தூக்குறாங்க. அது ஒரு 4 2 மணி மட்டி பிடிச்சி மண்ணை தள்ளி அவர் என்னை தூக்கி எல்லாம் துடைச்சிட்டு அங்கே துடைச்சி ஐயா கொண்டு வீட்டுக்கு வந்து விட்டு கரம் சொல்லிக்கிறான் ஐயா. வந்து கரம் ஜோடிச்சு 7 நாள் என் சாமி கொழுவில் வச்சிட்டாரு என்ன. 7 நாள் இங்கே தான் இருக்கணும் நீ அப்படின்றாரு. 16 நாள் தான் நான் கரசம் கழிப்பான், இந்த கலச்சத்தை கழிப்பான் அப்படின்ட்டாங்க. 16 நாளும் அந்த பூசரம்லேயே இருக்கிறேன். நான் போய் கேட்பேன், எங்கள் அந்த சாமி வீரனாரு ஐயனாருன்னு, வீரா ஐயனாரா ஐயனாரா என்ன உயிர் கூட உயிர் கூட அப்படின்னு. பின்ன அப்படி சீக்கும் வந்து என்னது பின்ன அப்படி சீக்கும். அப்புறம் எங்கள் அம்மாவோட சாமி வந்துது, படவாரி படவாரி உன் மண்ணில் பிறந்த நானும் என்னை ஏன் அந்த மாதிரி போட்டு பேட்டுற என்ன அப்படின்னு கூடாது என்ன சொல்ல சொல்லி படுத்துக்கோ. நீ உயிர் கொடுப்பியா கொடுக்க மாட்டியா, நான் ஏசப்பாட்ட போகிறேன், ஏசப்பா எனக்கு உயிரை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து படுத்துக்கோ. அந்த சாமியார் ஃபோன் பண்ண வந்து சங்கு சக்கரம் போட்டு அந்த சங்கு சக்கரே படுக்க வைப்பார். அந்த சங்கு சக்கரே படுக்க வைப்பார். எங்கள் தம்பியெல்லாம் பெங்களூர்ல தான் வந்துட்டானு. இந்த ஆள் கொள்ளாத படுத்துருப்பாங்க. எங்கள் பெரிய தம்பி கிட்ட கூட நிற்க மாட்டேன், சின்ன பிள்ளை தான் ஏன் நான். என் பெரிய தம்பி தொட மாட்டான், என் மாட்டான். இந்த காயில கூட மாட்டான். என் தம்பி கட்டி பிடிச்சிங்க போய், எப்பா தேவத்துரா தேவத்துரா தேவத்துரானு, எங்கே கவுத்து எங்கே கவுத்து என் காலத்துக்கு கட்டி என்ன இல்லைப்பா வருத்து போடணும். அது எப்படி இந்த தான் போகும், இந்த வராது. அது அப்படி போய் முறை மாத்திரை ஏறிக்கும். ஒரு 10 நிமிஷம் இடவெளி விடும், அப்படியே ஏறிக்கும் தூக்கிக்கும். அது வரக்குள்ள என்னால் முடியாது. நான் சொல்லுவேன், ஏசப்பா இந்த மாதிரியே தோத்துதே ஒன்று சாவடிச்சுங்க என்ன, இருக்கிற நாளைக்கு 6 மாதமாக போகிறேன் ஐயா, நான் என்னால் தாங்க முடியல ஐயா எனக்கு அப்படின்னு அப்படி தோட்டி போட்டு போயிடும். அந்த கரவன் களைச்சிட்டு அந்த ஆளுக்கு இப்படி ஊற்றுறோம் பட்டவாளை திருப்பி தோட்டத்தை சென்று கூடாது.
தொடர்ந்து அன்றைக்கி வந்துட்டானா எங்கள் வீட்டுக்காரர், வாயா என்னை கொண்டு ஏறு வழியில் போய் விட்டுரு, அங்கே இருக்க மாட்டோம் அப்படின்னு. ஏறு வழியில் போய் மூணே நாள் நல்லா. மூணாம் நாள் திரும்பி திறந்துருச்சு. அது அங்கேயும் திறந்து சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டாலும் உன்னை டீ குடி சொன்னால் அந்த டீ வாங்கி கீ வைக்கும். இந்த சோத்தை பேஞ்சு அள்ளி வாயிலே கூடாது. உன்னை சாப்பிட சொல்கிறேன்னா 3 மாதம் நான் சோறு தின்னு ஐயா, 3 மாதம் நான் சோறு தின்னு அப்படின்னு இட்டுன்னு வந்துட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து இட்டுன்னு வந்துட்டேன். நான் சொல்லிட்டேன், எங்கே சாவறதோட நான் வீட்டை போய் சாவறேன் அப்படின்னு. எங்கள் தம்பி ஒருத்தன் அண்ணாமலை அண்ணாமலைன்னு ஐயாக்கெல்லாம் தெரியும், அவன் ஞானஸ்நானம் எடுத்துட்டான். அப்போ வீரமோகன் எங்கள் தங்கச்சி தான், அது ஞானஸ்நானம் எடுத்துச்சு. எங்கள் அக்காவை கூட்டுன்னு வாங்க இங்கே அப்படின்னு ஃபோன் பண்ணாங்க இவங்கெல்லாம். என்னை கூட்டுன்னு வந்துட்டார். என்னை கூட்டு வந்து விட்டுட்டு என்னன்னு கஷ்டமாக போச்சு இவருக்கும். 6 மாதம் தூக்கி நல்லா ஐயா அவரு, கஷ்டமாக போச்சு இவருக்கும். அந்த ரூமில் படுத்துக்கிட்டு படுத்துக்கிட்டு எத்தனை நாள் பல்லு வரல ஐயா. நான் பல்லு வந்து நினப்பு இல்லை எனக்கு. எங்கள் பொண்ணு வந்துருச்சு. எங்கள் வீரம்மா வந்து அங்கேருந்து அழுதுகிட்டே வரா. வந்து இந்த ரூம் வந்துட்டு, எங்கம்மா எங்கள் அக்காண்ணா, அக்கா என்ன போய்க்க அப்புறம் போய் பானா அப்படின்னாங்க. அதெல்லாம் கேட்குது ஐயா எனக்கு. வந்து எங்கள் பொண்ணு ஆயுதா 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 இப்படி தாய் கண்ணு தெரியல எனக்கு. இப்படி தடவி வீரம்மா ஆய்வாதனா சாவ போகிறேண்ணே, ஆய்வாதம்மா நீ அப்படின்னு ஓடி குடுக்குன்னு ஓடி, அக்கா பயப்படாதீங்க, நம்ம ஏசு ஐயா கை விட மாட்டார் அப்படின்னு ஓடி செம்பு தண்ணி கொண்டு வந்து ஜெபம் பண்ணான். ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டு அந்த தண்ணி மூஞ்சில் அடித்தா அப்படியே பளிச்சுன்னு கண் தோச்சு எனக்கு ஐயா. பார்வை எனக்கு அப்படி ஒரு மாதிரி தெரிஞ்சு எனக்கு, என்னமா விடிஞ்சு போச்சு வெளிச்சமாகுது அப்படின்றான். இது நான் உன் அனுபவ வெளிச்சம் இல்லையாக்கா, இது ஐயா கொடுத்த வெளிச்சம் இது அப்படின்ட்டு என்னை கை வெளியே தூக்கின்னு வந்து அப்போ கேட்குறேன் என் தங்கச்சி நான், பாப்பா எனக்கு பசி எடுத்து பாப்பா எனக்கு அப்படின்னு. எங்கள் பொண்ணு கை கை விட்டு இட்டு போய் அதான் பல்லு விளக்கி விட்டு சோறு போட்டு வச்சுக்குது. நான் பேய் சாப்பிட்றேன், எங்கள் பசங்க ஆயுது அம்மா 6 மாதம் சாப்பிடலையே சாப்பிட்றாங்களே அது வந்து பேசிக்குதுவ. என் தங்கச்சி இப்படி தள்ளுறா, அது ஒன்றாவது அம்மாவுக்கு ஒன்றாவது அம்மாவுக்குன்னு. அது சாப்பிட்டோம். சாப்பிட்டு இப்படி பாயை போட்டு படுத்துக்கிட்டோம். அன்னைக்கு தான் எனக்கு திரும்ப தூங்கணும். நான் தூங்கிட்டு என்னை விட்டு திரும்பி நம்ம சர்ச்சுக்கு போவோம் அக்கா, காளைமன் ஐயர்கிட்ட ஐயா கிட்ட. அந்த ஐயா கிட்ட கூட்டின்னு போவாங்க. என் தம்பி ஒரு வால் நோட்டு பேப்பர் எடுத்து நான் ஆரம்பத்தில் என்ன செய்ய லோன் பட்டேன்னு அதை பூரா ஃபுல்லாக பண்ணி பாஸ்டர் கொடுத்துட்டான் என் தம்பி. என்னை கொண்டு போய் இது முழங்கால் போட முடியாது, போட்டு கெடுத்துட்டேன் கீழே அப்படின்னு. அம்மா அது 100 150 பேருக்கு ஐயா அந்த சர்ச்சில். அந்த பேப்பரை படிக்க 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 அவர் பூரா எனக்கு ஜெபம் பண்ணாங்க. அங்கே இருந்தவங்க பூரா எனக்கு ஒரு ஆள் தான் ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணி போய் வந்துட்டு தங்கிறம்மா தண்ணி வேணும் எனக்கு அப்படின்னு. அப்பா ஏசப்பா அப்படின்ட்டு ஒரு தண்ணி கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஏறம்மா தண்ணி எடா போல இல்லை ஜெபம் மாட்டேங்கிற அப்படின்னு. இரு ஐயா தொண்டை காய்ச்சிரும். அப்புறம் தண்ணி கொடுத்து கொஞ்சம் உட்கார வச்சு அப்புறம் ஜெபம் பண்ணாங்க. என்னை கூட்ட அப்புறம் ஐயா என்ன ஐயா என்ன பண்ணாரு, ஒரு 3 வெள்ளிக்கிழமை வா, 3 ஞாயிற்றுக்கிழமை வா, உனக்கு சரியாயிடும், நீ பயப்படாத அப்படின்னு. அங்கேயே ஆட ஆரம்பிச்சிச்சு.
ஆட ஆரம்பிச்சுன்னா அது ஒரு மூணு ஆராதனை நடத்தணும். அவரால் சமாளிக்க முடியல. வீரமாமா வீட்டுக்கு இட்டுன்னு போ, அண்ணா மேலே வீட்டுக்கு இட்டுன்னு போங்க, இங்கே கூட நம்ம வீட்டில் வச்சுருங்க. உளுந்தூர்பேட்டையில் நாங்கள் எங்கள் பாப்பா விடலை, வீட்டில் வச்சுங்க. அப்படியே வந்து விஜி பாஸ்டருக்கு ஃபோன் பண்ணேன். அவர் ஃபோன் பண்ணி, ஐயா எங்கள் அக்கா இந்த மாதிரி இருக்குது ஐயா அப்படின்னு. ஆயுத ஃபோன்லேயே என் தங்கச்சி ஐயோ வீரமா இங்கே கலைக்காத, வீட்டுக்கு இட்டு இங்கிட்டு வந்து சர்ச்சைக்கிட்டு வந்துரு அக்கால அப்படின்னாரு. ஞாயிற்றுக்கிழமை அங்கே போயிருந்தா திங்கக்கிழமை அந்த போய் வீட்டில் என்னப்பா சாப்பிட சொல்லி அந்த போய் இதுன்னு பட்டு வந்து அப்புறம் செவ்வாய்க்கிழமை காலையில் 7 மணிலாம் என் கூட இட்டுன்னு சர்ச்சுக்கு போயிட்டார். சர்ச்சுக்கு போய் சர்ச்சுக்கு உள்ளே விடலை ஐயா, அது வெளியே தள்ளுது, என்ன வெளியே தான் தள்ளுது. அப்புறம் எங்கள் வீட்டுக்கு நீட்டு தான் தள்ளுறாங்க. அப்புறம் எங்கள் வீரம்மா வந்து என் பக்கம், எங்கள் வீடு ஒரு பக்கம், வீரம்மா ஒரு பக்கம் பிடிச்சினே போயிட்டு சர்ச்சுக்கு விட்டு ஐயா முழங்கால் போட சொன்னார். முழங்கால் போட்டால் அது மட்டும் தான் எனக்கு தெரியும், அது மட்டும் தான் தெரியும். அவன் ஆடுதான் அது ஆடி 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 நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன், அதை எப்படி எப்படி பொண்ணு தொட்டேன் நான், அந்த பொண்ணு எனக்கு வேணும், அந்த பொண்ணு எனக்கு வேணும், நான் விடமாட்டேன் அந்த பொண்ணை, அந்த விடமாட்டேன் அந்த பொண்ணுன்னு ஆயிடுச்சான். அப்புறம் ஆகி அதான் அப்படி பத்து நாள் அதுக்கப்புறம் ஏஞ்சி முகத்தெல்லாம் கை தண்ணி குடிப்பட்டி வீரமா அவங்க வீட்டுக்கு அனுப்பு, அவங்க வீட்டுக்கு தான் போகணும், இது இது சில்லேசில் ஆகக்கூடாது, இது அவங்க வீட்டுக்கு போய் அங்கிறதுலாம் வரணும் அப்படின்னாரு. அப்புறம் செவ்வாய்க்கிழமை வந்து வியாழக்கிழமை போனோம், வெள்ளிக்கிழமை போனோம், சனிக்கிழமை போனோம், ஞாயிற்றுக்கிழமை போனோம். இந்த 4 நாள் தொடர்ந்து அடைஞ்சு போகிறோம். தொடர்ந்து ஆடி ஞாயிற்றுக்கிழமை தான் விடுதலை ஆச்சு. அது
அல்லேலூயா.
ஞாயிற்றுக்கிழமை விடுதலை ஆகி அப்புறம் போகிறேன் நான், அந்த பொண்ணை விட்டுறேன் நான், நீங்கள் விட மாட்டேங்க பார்த்து என்ன, நீங்கள் துரத்து தான் பார்க்குறீங்க என்ன நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சான்.
அல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த இயேசு கிறிஸ்து இன்றும் அற்புதம் செய்கிறார். நீங்கள் அவரை விசுவாசித்தால் அற்புதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வாராக. ஆமென். God bless you.